எதை இவ்வளவு சாதிச்சுட்டு இவ்வளவு சாதிச்ச மாதிரி அப்படியே நடப்பாங்க. இந்த ஜூலியஸ் சீசர் 8 வருஷத்துக்கு அப்புறம் யூரோப்புக்குள்ள நுழைவான், அப்படியே வச்சுட்டா. அந்த மாதிரி வர்றாங்க நிறைய பேர். சாவு வீட்டுக்கும் அப்படி தான் வர்றாங்க, கல்யாணத்துக்கும் அப்படி தான் வர்றாங்க. எனக்கு சிரிப்பாக இருக்கும். செங்கிஸ்கானே 65 வயசுல செத்து போட்டான். சாக போகிறதுக்கு 6 மாதத்துக்கு முன்னால் வைத்தியத்தை கேட்டான், இன்னொரு 10-20 வருஷம் இருப்போமான்னு கேட்டான். அப்பேற்பட்ட வீரன். அதனால் வாழ்க்கையில் இன்றைக்கி இருக்கிற நாளைக்கு இல்லை. விஷயத்தை தெரிஞ்சுக்குங்க. ஒரு ஒன்றுமே படமே 1 2 இருந்தாலும் என்ன மாதிரி கொஞ்சம் தெம்பாவாத இருங்க. ஏன் கூனி குறுகுறீங்க? நீ ஒன்று கூனி குறுகிறது, இல்லைன்னா அப்படியே ஜூலியஸ் சீசர் செங்கிஸ்கான் மாதிரி வர்றது அப்படிங்க. என்னையா இது வாழ்க்கை? நின்று பேசிக்கிட்டு போய் உக்காந்தவொடனே டொபுக்குன்னு போயிடும் இடுப்பு. அப்புறம் ஆஸ்பத்திரி தான். என்னை பார்த்து எல்லாரும் சொல்லுவாங்க, உடம்ப பத்திரமா பார்த்துங்கன்னு. நான் உடம்பு இருக்கத்தான் இது வரைக்கும் நினைக்கவே இல்லை. என்ன நான் வயசெல்லாம் இப்போ மறைக்கவே மாட்டேன். டேட்டா பார்த்து டைம் செகண்ட் முத கூட சொல்லிடுவேன். எங்கேயுமே எங்கே கேட்டாலும் டேட்டா. என்ன வயசு, இனிமேல் கல்யாணமாக பண்ண போகிறேன், என்னையா மறைக்கிறது? பொம்பளைங்க பேசலாம், பேசாமல் போயிட்டு போகிறாங்க. அது அவங்களுக்கு தான் நஷ்டம், எனக்கு என்ன நஷ்டம்? 60 வயசுக்கு மேலே குரலே இருக்காது. 70 வயசுக்கு மேலே எப்படி அவ்வளோ குரல் இருக்குது? அது ஒரு ரகசியம் இருக்குது, வா தனியாக சொல்கிறேன்.